Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 29/1/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகள் கிடாரிகளை பற்றின தெளிவான விளக்கம் நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாமே பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிடலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு மயிலை காளை கண்ணுங்க, ஒரு பல் போடாத கிர் கிடாரிங்க, ஒரு நல்ல தரத்தில் ஒரு செவலை பூச்சி காளைங்க. மொத்தம் 3 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்கறதுங்க 4 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, பால் முடி மாறிட்டு வருதுங்க. அதாவது பிறக்கும் பொழுது எல்லாமே செவலையாக இருக்கும். அந்த 4 மாதங்களுக்கு மேலே வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிகள் பூராமே கழிஞ்சு கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை நிறத்துக்கு மயிலை நிறத்துக்கு மாறிட்டு வருதுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான காளை கன்றுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. விற்பனை விலை 13,000 ரூபாய். உடம்பு அருமையான உடம்புங்க. திமில் நல்ல ஏற்றமான திமில். நாளை காலையாக வரும்பொழுது நல்ல ஒரு ரெட்டநாடி உடம்புல தெளிவான ஒரு காலக்கண்ணாக வந்து சேரும். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வீடியோ பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டு. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் நீங்கள் மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வெளிச்சத்தில் வந்து பார்க்கும் பொழுது தான் ஒரு மாடு கண்ணை பற்றி தெளிவான புரிதல் நமக்கு இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நம்ம தொடர்ந்து மாடுகள் கன்றுகள் விற்பனை வந்து நாள்தோறும் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். ஒவ்வொரு பதிவுமே வந்து ஒரு 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிடத்தில் அந்த மாடு கண்ணை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் மாடு கண்ணை வந்து நாங்கள் வேற ஒருத்தருக்கு வந்து விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பல் போடாத ஒரு 20 மாதங்களான கிர் கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. வட இந்திய கிடாரிகள் வாங்கணும், குறிப்பாக கிர் கிடாரிகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரத்தில், நல்ல பெருவெட்டில், சுழி சுத்தத்தில், பல் போடாமல் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான ஒரு கிடாரி. விற்பனை விலை 33,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கிடாரி நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. கயிர்கள் மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு மாற்றி பாதுகாப்பான முறையில் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தொடர்ந்து 5 ஆண்டுகளாக நம்ம யூடியூப் வழியாக விற்பனை செய்கிறது எல்லாமே இதே அணுகுமுறையில் தான் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோமுங்க. அதனால் நல்ல தரமான கிர் கிடாரி சுழி சுத்தத்தில் பல் போடாமல் 20 மாதத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் 2-1 மாதத்தில் சினைக்கு வந்துடும். நல்ல தரமான கிர் சினை ஊசிகளை நீங்கள் பயன்படுத்தலாமுங்க. கிர் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்ஸடு செமன், அதாவது கிடாரி கன்றுகள் மட்டுமே ஈனக்கூடிய செமன் வந்து வந்திருக்குதுங்க. ஏன்னா வட இந்திய காளைக்கன்றுகள், அதாவது கிர் காளைக்கன்று போடுதுன்னா நம்ம ஊரில் அதை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் எங்கேயுமே இல்லைங்க. யாரும் அதை விரும்புகிறதும் கிடையாதுங்க. பெரும்பாலும் எல்லாமே அது வந்து அடிமாடுகளாக தான் போகுதுங்க. அதனால் நல்ல தரமான கிடாரிகளுக்கு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரையோ சினை ஊசி போடுறவங்ககிட்டயோ முன்கூட்டியே தகவல் சொல்லி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிர்ருக்கு செக்ஸடு செமன் கிடைக்குதுங்க. அதாவது கிடாரி கன்றுகள் மட்டுமே ஈனக்கூடிய சினை ஊசிகள் வந்து நம்ம பகுதிகளெலாம் இருக்குதுங்க. நீங்கள் முன்கூட்டியே அந்த தகவல் விசாரித்து நீங்கள் வந்து போடலாமுங்க. நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கும் ஒரு சினை ஊசி இருக்குதுங்க. 2500 ரூபாய்க்கும் சினை ஊசி இருக்குதுங்க. அது வந்து ஒவ்வொரு பண்ணையிலேருந்து மில்கிங் லைனேஜை பொறுத்து அந்த சினை ஊசியினுடைய வேறுபாடுகள் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நீங்கள் தகவல் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான கிடாரிகளுக்கு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நமக்கு இதுலேருந்து ஒரு கிடாரிக்கு என்ன பிறந்ததுன்னா மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95% to 99% உத்தரவாதம் கொடுக்குறாங்க கிடாரி கண்ணுக்கு. 1% மாறி போகிறதும் இருக்குதுங்க. நம்ம அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாட்டுக்கு போட்டாங்க. 3 மாடு வந்து கிடாரி கன்று போட்டது, ஒரு மாடு மட்டும் காளைக்கன்று போட்டது. அதனால் பெரும்பாலும் ஒரு வாய்ப்புங்க. கிடாரி கன்னாக பிறந்துட்டால் நம்ம வந்து நல்ல லைனேஜாகவும் இருக்கும், சுழி சுத்தமாகவும் இருக்கும். சுழிக்கு சொல்ல முடியாதுங்க, நல்ல லைனேஜில் வரும், நல்ல பால் வர்க்கமான கன்றுகளாக பிறக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நல்ல தரமான ஒரு செவலை பூச்சி காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல சிறுமுகம்ங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா அருமையான கொம்பு அமைப்பு. கண்ணு இனவிருத்திக்கு ஏற்ற விதத்தில் இருக்கக்கூடிய தரமான ஒரு காளைங்க. வச்சு வளர்த்துனாலும் நாளைக்கு வந்து ஒரு பேர் சொல்கிற மாதிரி வந்து சேரும். வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்குங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல குணவனத்தில் இருக்குது. ஒரு கேரில் தான் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு. நாளை காளையாக வரும்போது நல்ல பேர் சொல்கிற அளவுக்கு நல்ல பெருங்காளையாக வரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குதுங்க. மாடுகளுக்கு நல்ல சிறந்த ஒரு செவலை காளையை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காளையை வச்சுருக்கலாம். நல்ல குணவனம், நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல மூஞ்சியில் தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம பதிவுகளில் சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 வருடங்கள் இருக்கும். நல்ல தரம், நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளைக்கண்ணுங்க.
விற்பனை விலை 54,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டு நீங்கள் மற்ற தகவலை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.